தான் சமயபுரத்தம்மா. என் பிள்ளைங்களை காப்பாத்தணும், என் பிள்ளைங்களுக்கு நல்ல வழி கொடுக்கணும்னு நினைக்கிறவ தான் எனக்கு கொடுத்துருக்கா. என்னை நம்பி வந்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்கவங்க அத்தனை பேருமே புதுசா வர்றவங்க கிடையாது. என் அம்மாவை நம்பி என் அம்மா சரி பண்ணுவா, இந்த இடத்துக்கு போனா அவ எனக்கு சரி பண்றான்னு இங்க வந்த ஒருத்தவங்க வந்து 10 பேரை தான் கூட்டிட்டு வருவாங்க. என்னோட வீடியோ பார்த்து வர்றவங்க வேற, இந்த இடத்த வந்து பார்த்துட்டு சரியாயி போய் 10 பேரை கூட்டிட்டு வரவங்க தான் இந்த இடத்துல அதிகம் நுழைஞ்சு தனிப்பட்ட முறையில யாரும் தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் என் இடத்துல யாரும் வரல. அதே மாதிரி என்ன இந்த இடத்துக்கு உயர்வுல கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா எனக்கு நான் சாக வர மறக்க மாட்டேன். இந்த நிலையில இருந்து இன்னும் அம்மாவை நான் நல்ல நிலைக்கு கொண்டு போய் அவளை நான் இந்த எனக்கு இதுவே போகும், இதுவே எனக்கு அவ வந்து சச்சுருவா நிக்கிறா அந்த இடத்துல. ஏன்னா முந்தானத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீர்த்த குடம் எடுத்தோம், முளைப்பா எல்லாமே இந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததை அடுத்த நாளே எனக்கு கனவுல வந்து நீங்க நம்புனீங்களா நம்பலீங்களா அன்னைக்கே என் சரசத்துல எனக்கு பெரிய முத்து இங்க கொடுத்தா, அந்த நேரமே கொடுத்தா அத்தனை பெரிய முத்து. ஒரு பச்சை குழந்தை நேரத்துல அம்மா என்னை குளிர்ச்சிப்படுத்தி இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ அவ்வளோ குழந்தைங்க இந்த இடத்துல அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் நான், இந்த இடத்துல ரொம்ப ஆனந்தமா இருக்கேம்மா. எனக்கு இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து நான் நிறைய பேர் இந்த இடத்துல தீர்த்த குடம் எடுத்தவங்க, முளைப்பாரி எடுத்தவங்க, இது அக்னி எல்லாமே வந்திருக்கீங்க. இருந்தாலும் பாதி பேர் வரல. இத்தனை பேரையும் நான் என் மக்களை பார்க்கணும். அந்த நேரத்துல என் குழந்தைகளை நான் சரியான ஒரு வழியில நான் செய்ய கொடுக்கல, என் குழந்தைகளை நான் பார்க்கணும். எனக்கிட்ட நேருக்கு நேர் பேசுன மாதிரி பேசினான் எங்க அம்மா பேசுனா எனக்கிட்ட அந்த குழந்தை இந்த ரூபத்துல ஒரு பட்டு பாவாடை ஜாக்கெட் போட்டு வந்து உட்காந்து முகம் அப்படியே பொலி, அப்படி ஒரு பொலி, அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்க உங்க கண்ணுல அவ கண்டிப்பா காட்சி கொடுப்பா. சச்சிருவா அவளை நினைச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா அவ உங்களுக்கு காட்சி கொடுப்பா. எனக்கு காட்டின காட்சிய அதே மாதிரி சொல்லுவாங்க, சமயபுரத்தம்மன் கோயில்ல போய் திருச்சியில போய் கொஞ்ச நேரம் படுத்திருந்தா விடிய காலையில பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளை தட்டி எழுப்புவாங்க. என்னைய எழுப்பியிருக்காங்க. கொலுசு சத்தம் கேட்கும். கண்ணை மூடின நேரத்துல மஞ்சள் துணி மஞ்சள் புடவையில நிக்கிற மாதிரி காட்சி கொடுப்பாங்க. அந்த காட்சி எனக்கு கொடுத்தாங்க இந்த இடத்துல. எனக்கு என் மக்களை நான் பார்க்கணும், வந்தவங்களை எனக்கு பார்க்கணும், என் குழந்தைங்களை எத்தனை கஷ்டத்துல எத்தனை வேதனையில நிறைய பேர் தெய்வங்கள் கட்டுக்குள்ள இருந்துச்சு, கட்டை உடைச்சி நான் இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்தேன். அத்தனை ஒரு தெய்வமும் இந்த அம்மா தாய் மனசுல இருந்து நீங்க ஒவ்வொருத்தவங்களும் அம்மா எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுமா, அம்மா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என் குழந்தைகளுக்கு உண்டான நல்ல புத்தியை கொடு, நல்ல செயலை கொடு. குழந்தைங்க தொலைஞ்சவங்களை வந்து இந்த இடத்துல வந்து கேட்டிருக்காங்க. நிறைய குழந்தைகளை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கோம். நிறைய குழந்தைங்க தப்பான வழியில போனதை திருத்தி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். கண்ட சைடு போற பையனுங்களை நாங்க அதையும் திருத்தி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கொடுத்துருக்கோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாமே அவ செய்யல, நான் எதுவுமே செய்யல.
எல்லாம் நம்பி நம்பிக்கை வச்சு அவளை நம்பி வந்தா நம்பிக்கையோட ஒரு டைம் வந்துருச்சா அம்மா எனக்கு நடத்தி உடனே நடக்காது, பொறுமை காப்பா. அவ எதுக்கு அந்த 28 நாள் விரதம் இருக்கிறா? 28 நாளைக்கு நம்ம மக்களை ஆராய்ஞ்சு பாக்குறதுக்காகத்தான் விரதம் இருக்கிறா. அதனால அவகிட்ட மனம் முருகி, அம்மா நான் இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கேன், அம்மா நான் இதை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், அம்மா நீ தான் பார்க்கணும், நீ சமயத்துல வந்து நிக்கிற, அம்மா நீ நான் உன் காலடியில என் பிரச்சனையை நான் ஒப்படைச்சிட்டேன், அம்மா நீ தாம்மா பார்க்கணும், நீ தாம்மா இதுல செயல்படணும், நீ தான் என் கூட இருக்கணும், நீ தான் என் குலதெய்வம், குலதெய்வத்தை நீ தாம்மா வழி நடத்தி கொண்டு வரணும், நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்காக நான் என் பிரச்சனைகள் அத்தனையுமே உன் கால் கடியில விட்டுட்டு போயிட்டேன், என் குடும்பத்துல இத்தனை பிரச்சனைகள் நடக்குது, என் பிள்ளைக்கு இத்தனை பிரச்சனைகள் நடக்குது, என்னோட குடும்பம் சரியான வழியில போகல, நான் இந்த இத்தனை பொண்ணு விஷயமா நான் வெளியே போய்கிட்டு இருக்கேன், நடக்க மாட்டேங்குது, தொழில் நானும் மேல மேல கொண்டு வரேன், தொழில் நடக்க மாட்டேங்குது, தொழிலுக்கு யாராவது வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுறாங்க, ஏதாவது செஞ்சிடுறாங்க, நான் உன்னை நம்பி தானே வர்றேன், எனக்கு நீ இதை பண்ணி கொடுக்க மாட்டியம்மான்ட்டு நீங்க கேளுங்க, அவகிட்ட முறையிடுங்க, அவகிட்ட சண்டை கட்டுங்க. உங்க அம்மா அவளை நீங்க என்ன வேணுமா பேசலாம், நான் எனக்கு மட்டும் அவ சொந்தம் கிடையாது. அன்புடன் உலக மக்கள் ஆனந்தமாக வாழ வேண்டும்னு தான் நம்ம கட்டவுட்லயே போட்டிருப்போம். அதனால அவ எல்லாமே ஆனந்தமா இருக்கணும். அதே மேல எல்லா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவ மேல கோவப்படுற இது உரிமையும் இருக்கு, அவளை பாசமா அரவணைக்கிற உரிமையும் உங்க எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன்னா அவ நமக்காக விரதம் இருந்தவ, நம்மளோட தெய்வம், நம்ம தாய், நம்ம வீட்டு தெய்வம், நம்ம குல தெய்வம். இந்த அளவுக்கு இந்த இடத்துல இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கிறான்னா, இந்த இடத்துல இந்த அளவுக்கு நான் இவ்வளவு பெருசா கொண்டு வருவேன் நான் கனவுல கூட நினைக்கல. இந்த அளவுக்கு இவ இப்படி வந்து உட்காருவான்னு நினைச்சு கூட பாக்கல. ஒவ்வொரு விஷயமும் இவ இந்த இடத்துல நான் அமைச்சு கொண்டு வரேன். இந்த இடத்துல நாங்க உருவேறதுக்கு முன்னாடியே அவ அருள்ல வந்து இந்த இடத்துல நின்னவ. ஒரு சின்ன ஒரு நகை வைக்கும் போதே அருளுக்கு வந்து நான் காட்சி கொடுத்ததவ. என்னைக்கு இல்லாம இந்த இவர் இந்த இடத்துல வந்து நின்னு ஒரு ஆராதனை தான் காமிச்சாரு. எப்படி ஒரு அருள்ல வந்து இறங்கி வந்து நின்னாங்க, அதுதான் அவளோட மகிமை. வராத ஆளுக்கு வர வைக்கிறவதான் அவ. அவ வந்து நமக்குள்ளார அவ்வளவு இறங்குறா, நம்ம குடும்பத்தோட நம்ம குடும்பம்னு அப்படியே ஒட்டி நிக்கிறா. அவளை யாருமே அந்த நிலைக்கு அவளை வந்து நினைச்சு மனமாற அவளை வேண்டுங்க. கண்டிப்பா அவ உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு துணை இருப்பா. நம்ம வீட்டுல உள்ளவளா நினைங்க. அவ நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு வருவா. ஏன்னா அவ குழந்தை ரூபத்துல தான் வருவா. வரும்போது கண்டிப்பா அவ காட்சி கொடுப்பா. எல்லாமே தான் நம்ம செஞ்சு அறிந்தும் அறியாமலும் தெரிஞ்சு தெரியாமலும் எத்தனையோ பிரச்சனைகளை செஞ்சிருப்போம், எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் ஒழிச்சு கட்டி நாங்க எங்களோட உசுறு போகும்போது கூட அது நல்ல விதமா போகணும். மண்ணுக்குள்ள போகும்போது கூட அது நல்ல விதமா. ஏன்னா ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு அப்படி இல்லை. என்ன நான் இன்னும் இப்பயும் நினைப்பேன், எனக்கு இப்ப நான் இங்க உட்காந்துருக்கும் போது எனக்கு உசுறு போனா கூட நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன். என்னை யாரு நான் படுக்க வச்சு என்னை ஒருத்தவங்க தண்ணி ஊத்துற அளவுக்கு எனக்கு சாகக்கூடாது. நான் அப்படி ஒரு சாவத்தை நான் அந்த அம்மா கிட்ட நான் எதிர்பார்ப்பேன்.
அதே மாதிரி நீங்கள் எல்லாமே வந்த மக்கள் எல்லாமே என்னோட கஷ்டத்தை சொல்கிற மாதிரி. ஏன்னா நான் கஷ்டம் ரொம்ப பட்டேன். நான் இந்த அளவுக்கு வந்து நிற்பேன்னு நான் நினைக்கல. எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி இந்த இடத்துல வந்து நான் நின்றுருக்கேன். இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா, ஒரு பொம்பளை இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி தான் இந்த இடத்துல வந்து நான் நின்றுருக்கேன். சமாளிச்சுட்டேன். அவ பார்த்துக்கு வாங்குற எனக்கு தைரியம். எனக்கு கை கொடுத்தவங்கள நான் சாக வர மறக்க மாட்டேன். நமக்கு யாருமே ஒரு உதவின்னு செஞ்சாங்கன்னா, நம்ம கொஞ்சம் பெருசா வந்துட்டாங்கன்னா ஆயுசுக்கு அவங்கள மறக்கக்கூடாது. ஏன்னா நம்மளை கை தூக்கி விட்டவங்கள என்னைக்குமே மறக்கக்கூடாது.